மீஞ்சூரில் என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி பரப்புரை கூட்டம் மீஞ்சூர் பேரூர் கழக செயலாளர் க.சு.தமிழ் உதயன் தலைமையில் நடைபெற்றது. 2026 சட்டமன்ற தேர்தலில் மீண்டும் வெல்வோம், புது வரலாறு படைப்போம் என்ற உறுதிமொழியுடன் தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி பரப்புரையை சென்னையில் தொடங்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து ஒவ்வொரு வாக்குச்சாவடியிலும் கழகத்தின் வெற்றியை உறுதி செய்ய கழக இளைஞர் அணி செயலாளர், தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வழிகாட்டுதலின்படி, திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட பொறுப்பாளர் வல்லூர் எம்.எஸ்.கே. ரமேஷ்ராஜ் ஆலோசனையின்படி, பொன்னேரி சட்டமன்ற தொகுதி மீஞ்சூர் பேரூராட்சியில் பாகம் எண் 168 வாக்குச்சாவடியில் பேரூர் துணை செயலாளரும் ஏழாவது வார்டு செயலாளருமான வழக்கறிஞர் எஸ். கணேஷ் ஏற்பாட்டில் மீஞ்சூர் பேரூர் கழக செயலாளர் க.சு.தமிழ் உதயன் தலைமையில் என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி பரப்புரை கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் மாவட்ட ஆதி திராவிடர் நலக்குழு தலைவர் மீ.வே. கோதண்டம், தலைமை கழக வழக்கறிஞர் ஏ.கே. சுரேஷ், மீஞ்சூர் பேரூர் அவைத் தலைவர் ராஜேந்திரன், பேரூராட்சி துணைத் தலைவர் ப. அலெக்சாண்டர், மாவட்ட பிரதிநிதி மணிமாறன், அக்மத் பாஷா, மு. கவுன்சிலர் உதயகுமார், மாவட்ட இலக்கிய அணி துணை அமைப்பாளர் ஜோதிமுருகன், மாவட்ட வர்த்தக அணி துணை அமைப்பாளர் கோபால் தன்ராஜ், மாவட்ட தொழிலாளர் அணி துணை அமைப்பாளர் இளங்கோ, எட்டாவது வார்டு செயலாளர் சந்திரமோகன், எட்டாவது வார்டு உறுப்பினர் புகழேந்தி, ஜோதி ஸ்ரீதரன், பிஎல்ஏ 2 முகவர் தமிழரசன், பாஸ்கர், பிடிஏ முகவர் ஹரிகிருஷ்ணன், பிரபாகர், பிஎல்சி முகவர் பரத், வினோத், கவிதா, பாரதி, பேரூர் விளையாட்டுத்துறை அணி அமைப்பாளர் திவாரி, தொழிலாளர் அணி துணை அமைப்பாளர் குமார், இலக்கிய அணி அமைப்பாளர் இளங்கோ, சிறுபான்மை அணி துணை அமைப்பாளர் ஆண்ட்ரூஸ், வார்டு நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் உடனிருந்தனர்.